நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவாக சுவிஸ் நாட்டை சேர்ந்த பெண்மணியொருவர் அவரது முகப்புத்தகத்தில் சில விடயங்களை ஆழமாக பதிவிட்டிருக்கிறார். அப்பதிவினை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுகிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு எதிராக தற்போது பத்தொன்பது வழக்குகளுக்கு மேல் நிலுவையில் இருக்கின்றது. தொடர்ச்சியாக வழக்குகள் அவர் மேல் இருந்தாலும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டுதான் இருக்கிறார். அர்ஜுனாவை பார்த்து நாங்கள் பயப்படவில்லை, ஆனால் அவருக்கு எதிராக எழுதி கொண்டிருப்பவர்களை பார்த்து பயப்படுகிறோம். அர்ஜுனா சரியானவரா தவறானவரா, நல்லவரா கெட்டவரா என்பதை விட தமிழர்களின் கலாச்சாரம் பண்பாட்டை பாதுகாக்கிறோம் என கிளம்பி இருக்கும் சமூக புரட்சியாளர்களின் செயற்பாடுகள் பார்த்து பயப்படுகிறோம். பதிவுகளில் தங்களுக்கு சார்பானவர்கள் ஜால்ராக்களை மட்டும் அனுமதித்து மாற்று கருத்துக்களை பிளாக் செய்துவிட்டு அதிகார வர்க்கத்தின் குரலாக ஆணவமாக எழுதி கொண்டிருக்கும் சமூக காவலர்களை கண்டு பயப்படுகிறோம். எங்களை நீ கேள்வி கேட்டால் உனக்கும் இதுதான் நடக்கும் என்று எச்சரிக்கை தருகிறவர்களை பார்த்துத்தான் பயப்படுகிறோம். ஜனநாயகத்தின் குரல் வலையை நசுக்கிக் கொண்டிருப்பவரை பார்த்து பயப்படுகிறோம். துஷ்டரை கண்டால் தூர விலக நினைக்கிறோம், ஆனால் தூரமாகிவிட்டால் ஒரே அடியாக துஷ்டர்களின் அட்டகாசம் அதிகரித்து விடுமோ என்று பயப்படுகிறோம். இந்த பதிவை வாசிக்கும் ஒவ்வொருவரும் உங்கள் மனசாட்சியை தொட்டு கேளுங்கள். எத்தனையோ அரசியல்வாதிகள் செய்யும் செயல்களுக்காக அவர்களுடைய குடும்ப புகைப்படங்கள் பொதுவெளியில் வெளியிடப்படுவதில்லையா? புகைப்படங்கள் பகிர்வதற்கு எல்லாம் சட்டப்படியோ சமூக வலைத்தளங்களிலோ நடவடிக்கை எடுக்க முடியாது என்று உங்களுக்கு தெரியும். தனிநபர் பிரச்சனையில் குடும்ப புகைப்படம் பகிர்வதுதான் தவறு, தவறுதான், பிழைதான், கண்டிக்கப்படத்தக்க செயற்பாடு, தவிர்த்திருக்க வேண்டும். ஆனால் அவனை ஒரு பாலியல் வக்ரகம் செய்கிறவனாக, பெண்களை சிறுவர்களை கொடுமைப்படுத்துகிறவனாக வாக்கெடுப்பு நடத்துகிறீர்களே, வாக்குகளை போடுகிறீர்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? உங்கள் வீட்டு பெண்கள் மட்டும்தான் பெண்களா? மற்றவர்களெல்லாம் கிள்ளுக்கீரைகளா? நாம் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எதிரிகளே தீர்மானிக்கிறார்கள். எந்த சந்தர்ப்பத்தில் அந்த புகைப்படம் வெளியிடப்பட்டிருந்தது என்பதை நீங்கள் அறிந்தீர்களா? நீங்கள் பெண்களை என்ன வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் விமர்சிப்பீர்கள். வார்த்தைக்கு வார்த்தை பைத்தியம், விசரிகள் என்று பட்டமெல்லாம் தருவீர்கள். அதை கண்டு நாங்கள் அமைதியாக செல்ல வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அர்ஜுனாவுக்கு ஆதரவு தருகிறார்கள் என்பதற்காக எங்கள் பெண்களை அவர்களுடைய ஆடைகளை கலைந்து அந்தரங்கங்களை பேசி நடுத்தெருவில் நிர்வாணப்படுத்தி புலம்பெயர்ந்த ஆண்டிகள் விபச்சாரிகள் என்ற ரேஞ்சுக்கு பேசிக் கொண்டிருக்கிறீர்களே.
ஒருவர் பெயரில் எத்தனை போலி ஐடிகள் உலாவுகின்றது? மெத்த படித்தவர்கள் போலி ஐடிகளில் வந்து எத்தனை விதமாக வக்கிரமங்களை கொட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். இதனால் எல்லாம் உங்களுடைய கலாச்சாரம் கெட்டுப் போகாதா? உங்கள் வீட்டு பெண்களின் புகைப்படங்களை பகிர்ந்து விட்டால் தான் நியாயம் கேட்கிறீர்கள். இதற்கு முன்னர் இதைவிட மோசமாக மற்றவர்களுக்கு நீங்கள் செய்ததில்லையா? கடந்த வருடம் கூட ஒரு மருத்துவரின் புகைப்படங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ளவில்லையோ? கௌசல்யா நரேனின் குடும்ப புகைப்படங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ளவில்லையோ? கருணாநிதி செய்ததற்காக வம்சத்தை புகைப்படமாக்கி சாபமிட்டதில்லையோ? மஹிந்த செய்த தவறுக்காக அவருடைய பேரப்பிள்ளைகளின் புகைப்படங்களை பகிர்ந்து கண்டபடி விமர்சிக்கவில்லையோ? சாவகச்சேரி மருத்துவமனை பற்றி கேட்டதனால் அர்ஜுனாவின் சொந்த வாழ்க்கையெல்லாம் இழுத்து அவரை பற்றியெல்லாம் எழுதவில்லையோ? நான் கேள்வி கேட்பதனால் என்னை குறித்தும் நீங்கள் இதை செய்ய மாட்டீர்கள் என்பது என்ன நிச்சயம்? பொது வாழ்க்கைக்கு வரும் ஒருவர் சேற்றில் கால் வைக்கிறார், அதனால் அனைத்துக்கும் தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லுவதில்லையோ? உங்களுடைய ஈகோக்கள், தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள், தங்களுடைய சொந்த பிரச்சனைகளுக்காக சமூகத்தை பகடையாக்கி கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக இது கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். மீண்டும் சொல்கிறேன், அர்ஜுனாவுக்காக நாங்கள் பயப்படவில்லை, உங்களை பார்த்துத்தான் பயப்படுகிறோம். மக்களுக்கான நியாயமான பிரச்சனைகளை பொதுவில் பேசுவதை, நியாயத்துக்கு ஆதரவு தருவோரை தடை செய்வதற்கு அதிகார வர்க்கம் ஒன்று கூடி நிற்கிறீர்களே, உங்களை பார்த்துத்தான் பயப்படுகிறோம். பெண்களை பாதுகாக்கிறோம், பெண்களுக்கு ஆதரவு எனும் பெயரில் பெண்கள் மீதான அடக்குமுறை கையாளப்படுகிறது. உங்களை பார்த்துத்தான் பயப்படுகிறோம். கிட்டத்தட்ட பொது மக்களுக்கும் பெண்களுக்கும் எதிரான வன்முறை ஒன்று கட்டமைத்து விடப்பட்டிருக்கிறது. பெண்கள், குழந்தைகள் மீதான வன்முறை அக்கிரமங்கள் நடந்த போதும், பாலியல் வன்கொடுமை நடந்த போதும், பாடசாலைகளில் பாலியல் ரீதியாக துன்பப்பட்ட போதும், பள்ளி மாணவர்களுக்கு போதை வஸ்துக்களை வழங்கிய போதும் எங்கு போயிருந்தீர்கள்? ஒருவர் மீது எதற்காக இத்தனை வன்மம்? அவனை விட நீங்கள் பெண்கள் மீது அத்தனை வக்கிரமான விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். தினம் தினம் அவளை வேட்டையாடிக் கொண்டிருக்கிறீர்கள். இத்தனை நாளும் எங்கு போயிருந்தீர்கள்? உங்களை பார்த்துத்தான் பயப்படுகிறோம். தங்களுக்கானவர்கள் பாதிக்கப்படும் போதும், தங்களுக்கு பிரச்சனைகள் வரும் போதும் பொங்கி எழுபவர்கள் சமூகத்தில் பிரச்சனைகள் ஏற்படும் நேரம் ஒன்றுபட்ட குரல்களுக்கு போக முடிவதில்லை. ஃபேஸ்புக்கில் எழுதுவது எனக்கு சமூக சேவையல்ல, வெறும் பொழுதுபோக்குத்தான். இங்கே எழுதுவதால் எந்த மாற்றத்தையும் உருவாக்கப் போவதில்லை. சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் தற்பொழுது சமூகத்தில் திருத்த கிளம்பியிருக்கிறார்கள். கடந்த காலங்களில் நெருக்கடிகளின் போதெல்லாம் எங்கு போயிருந்தீர்கள்? நீங்கள்தான் சமூகத்தை காக்க வந்த கலாச்சார பண்பாட்டு காவலர்களா?
உங்களை பார்த்துத்தான் பயப்படுகிறோம். உங்களை போன்ற பசுத்தோலை போர்த்திய புலிகளைக் கண்டு பயப்படுகிறோம். எதிர்கருத்துக்களுக்கு கூட நாகரிகம் என்ற ஒன்று இருக்கிறது, பண்பாடு என்ற ஒன்று இருக்கிறது. உங்கள் வக்கிரமான சிந்தனைகளையும் நாகரிகமற்ற முறையில் பண்பாடற்ற வார்த்தை பிரயோகங்களையும் பார்த்துத்தான் பயப்படுகிறோம். நீங்கள் எல்லோரும் ஒன்று கூடி இத்தனை தூரம் அவமானப்படுத்தியும் கூட மக்களுக்காக உறுதியோடு நிற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை நாங்களேன் ஆதரிக்க கூடாது? எனக்கு உங்கள் ஆதரவு எதிர்ப்பு சாயங்களை பூச முற்படாதீர்கள். பாதிக்கப்படும் அனைத்தும் மக்களின் குரலாக மட்டுமே. இங்கே பலருக்கு அர்ஜுனா பேசுவதுதான் தெரிகிறது. ஆனால் அர்ஜுனாவை விட மோசமாக விமர்சனங்களை செய்து கொண்டிருப்பவர்களை குறித்து நீங்கள் அறியவில்லை. எதையும் முழுமையாக பகிராமல் அரைகுறையாக வெட்டியொட்டி தங்களுக்கு சாதகமாக பகிர்ந்து குழப்பிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆடியோ வீடியோக்கள் உண்மைத்தன்மை கேள்விக்குறியாக இருக்கிறது. தயவு செய்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பின்னால், ஒவ்வொரு பேச்சுக்களுக்கும் பின்னால், வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கும் அனைத்தையும் ஆராய்ந்தறிந்த பின் முடிவு செய்யுங்கள். தன்னுடைய செயற்பாடுகளால் மக்களுக்கான தேடலை தூண்டுவிக்க, சிந்திவிக்க வைக்க அர்ஜுனா முயற்சி செய்கிறாரோ என்றுதான் நான் யோசிக்கிறேன். அர்ஜுனாவை எதிர்க்கிறோம் என்று சொல்லி உங்களுக்கு கிடைத்திருக்கும் இந்த இறுதி வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இவ்வாறாக தனது முகப்புத்தகத்தில் சுவிஸ் வாழ் பெண்மணி பதிவிட்டிருக்கிறார்.